Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே திருஷ்டி கழிப்பது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவா இல்லையா? அதனால இந்த திருஷ்டி தோஷம் போறதுக்காக வீட்டில் நம்ம சுத்தி போடுறோம், அந்த விஷயங்கள்லாம் பண்றோம் இல்லையா? இது ஏன் சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எதிர்மறையான சக்திகள் விலக வேண்டும், நேர்மறையான சக்திகள் இந்த இல்லத்திலே பெருக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தோட தான் பண்றோம். இதனை பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த உப்பு சுத்தி போடுவா. இந்த உப்பு வரமிளகெல்லாம் சுத்தி என்ன பண்ணுவான்னு பார்த்தேன்னா, ஒரு கொட்டாங்குச்சியில கறி துண்டெல்லாம் போட்டு உப்பு வரமிளகெல்லாம் வச்சு அதில் கொஞ்சம் கற்பூரத்தை ஏற்றி வச்சு சுத்திட்டு வாசல்ல கொண்டு போய் வச்சுடுவா. பெரும்பாலும் நிறைய பேர் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலே மாலை அந்த ஆறு மணி சுமாருக்கு அந்த மாதிரி கொண்டு போய் வாசல்ல வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலே நண்பகல் அந்த உச்சி பொழுதிலே பூசணிக்காயை சுற்றி வாசல்ல உடைக்கிறவாள்லாம் இருக்கா. அது வந்து இப்போ சாலை மெயின் ரோடெல்லாம் அந்த மாதிரி உடைக்கப்படாதுன்னு ரூலே இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி பூசணிக்காய் உடைச்சிட்டு அதில் வாகனம் போகும்போது வழுக்கி விழுந்துடுறா இல்லையா? நாம் செய்கின்ற விஷயங்களானது மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் இடையூறாக அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி சார், இந்த திருஷ்டி சுத்தி போடுறதுலயே இந்த உப்பை யூஸ் பண்றாளே, இது நான் என்ன காரணம் சொன்னோம்னா, அதாவது இந்த கல் உப்பு அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணணும்னு சொல்றது. இந்த கல் உப்பு என்பதற்கு இந்த எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை என்பது உண்டு. அதனாலதான் என்ன பண்ணுவான்னு பார்த்தேன்னா, பெரும்பாலும் இந்த உப்பை வந்து தண்ணியில கலந்து கொண்டு போய் வீட்டுலலாம் தெளிச்சு வைப்பா. வீட்டு ஓரங்களிலெல்லாம் இந்த உப்பு தண்ணியை தெளிச்சு வச்சோம்னா பூச்சி பொட்டெல்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சொல்லி இருப்பா. இது போக திருஷ்டியும் போகும் அப்படின்னு சொல்றா. இந்த உப்பினை கலந்து ஜலத்தை தெளிக்கிறது நிறைய பேர் என்ன பண்றான்னு பார்த்தேன்னா, கடல்ல போய் சமுத்திர தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த கடல் தண்ணியை கொண்டு வீட்டுல வந்து நல்லா அலம்பி விடுறா. இது தவறு. இதை நீங்கள் நன்றாக நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சமுத்திரத்துல போய் ஜலத்தை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து வீட்டை அலம்பி விடுறது அப்படிங்கிறது தவறு. சமுத்திர ஜலம் என்பது ஒரு புனிதமான ஜலம்தான். அதை கொண்டு வந்து புரோக்ஷணம் வேணா பண்ணலாமே தவிர, தெளித்து விடலாமே தவிர, அதனை கொண்டு வந்து வீட்டையே அலம்பி விடுறது அப்படிங்கிறது முற்றிலும் தவறு. இதையும் நாம் ஞாபகத்திலே வைத்து கொள்ள வேண்டும். வெறும்னா கல்லு உப்பை போட்டு ஜலத்துல ஒரு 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 பாத்திரத்துல ஜலம் எடுத்துட்டு அதுல கல்லு உப்பை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை நம்ம வீட்டை சுத்தி தெளிச்சு விடலாம். இதுவும் திருஷ்டி தோஷத்தினை போக்க வல்லது. இது போக இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா கருட கிழங்கு அப்படின்னு சொல்லியிருப்பா, அதனை வாசல்ல கட்டி வச்சிருப்பா. அதே மாதிரி வீட்டு வாயிலிலேயே உள்ளே நுழைவதற்கு முன்னால் நம்ம பார்த்தோம்னா ஒரு சில பேர் கண்ணாடி அப்படிங்கிறத மாட்டியிருப்பா. இந்த கண்ணாடி மாட்டி வைப்பதும் திருஷ்டி தோஷத்தை போக்க வல்லதுதான். எதிர்மறையான சக்திகள் உள்ளே நுழையும் போது அந்த கண்ணாடியை பார்த்த உடனேயே வெளியில ஓடி போயிடுமா. ஏன்னு சொன்னா அந்த கண்ணாடியிலே நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்கிறது அப்படின்னு சொல்றா. நம்முடைய குலதெய்வம் அங்கே வாசம் செய்யும் பொழுது வாசல்லையே அந்த கண்ணாடியை பார்த்த உடனேயே இந்த வீட்டிலே தெய்வீக சக்திகள் நிறைந்திருக்கிறது, நம்ம இங்க உள்ள நுழையவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த எதிர்மறையான சக்திகள் ஓடி போயிடும்னு சொல்றா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. திருஷ்டி சுத்தி போடுறது அப்படின்னு சொன்னாலே நம்ம இந்த பூசணிக்காங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுறது. நிறைய பேர் இல்லங்கள்ல பார்த்தோம்னா இந்த பூசணிக்காயை வெட்டி மஞ்சள் பூசி ரெண்டு பக்கம் வாசல்ல வச்சிருப்பா. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை அரிந்து அதுல வந்து குங்குமத்தை தடவி வச்சிருப்பா. இந்த எலுமிச்சம்பழத்திற்கும் இந்த எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு திறன் என்பது உண்டு. இதெல்லாமே நம்ம முன்னோர்கள் காரண காரியத்தோடு தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது போக இன்னும் கடுமையான ஒரு திருஷ்டி தோஷங்கிறது எங்களுக்கு இருக்கு சார், எங்களுடைய வளர்ச்சி வந்து மற்றவர்களால் பொறுக்க முடியாம இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வீட்டிலே கோ பூஜை செய்வது என்பது நல்லது. நம்ம அப்படியே ஞாபகம் வச்சு பாருங்களேன், கிரகப்பிரவேசத்துல கோ பூஜைங்கிறத பண்ணி தானே வீட்டுக்குள்ள பசுமாடை நுழைச்சிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி வீட்டுக்குள்ள எதுக்காக பசுமாடு நுழையுதுன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த வீட்டிலே ஏதேனும் எதிர்மறையான சக்திகள் இருந்திருந்தால் அவை அத்தனையும் ஓடிவிட வேண்டும், விலகிவிட வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் முதல்ல பசுமாட்டை வீட்டுக்குள்ள நுழைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் நம்ம வீட்டுல வந்து இந்த திருஷ்டி தோஷத்தின் காரணமாக ஏதோ ஒரு எதிர்மறையான சக்திகள் இருக்குன்னு நினைச்சுட்டோம்னா இந்த பசுமாடு பூஜை, கோ பூஜை என்பதை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நடத்துவது என்பது நல்லது. சார் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், நாங்கள் வந்து ஃபிஃப்த் ஃப்ளோர்ல இருக்கோம், இருபத்தி மூணாவது மாடியில இருக்கோம், நாங்கள் என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டா, வீட்டில் வெள்ளியிலான ஒரு கோமாதா பிரதிமையை வாங்கி வைத்து கொள்ள வேண்டியது. பசுவுடன் கூடிய கன்று வெள்ளி பிரதிமைங்கிறது நிறைய கடையில விற்கிறது. அதை வாங்கிட்டு வந்து வச்சுண்டு பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் அந்த கோமாதாவிற்கு பூஜை செய்ய வேண்டியது. அந்த கோமாதாவிற்குரிய அந்த மந்திரங்களை சொல்லி பூஜை செய்வதன் மூலமாக கூட நம்ம வீட்டில் அந்த திருஷ்டி தோஷம்ங்கிறது போயிடும் சொல்றா. வருடா வருடம் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறையாவது வீட்டிலே கணபதி ஹோமம் என்பதை நடத்த வேண்டியது. அதுவும் கண் திருஷ்டி கணபதின்னு சொல்றா இல்லையா, அதற்குரிய விசேஷமான மந்திரங்களை சொல்லி அந்த திருஷ்டி தோஷம் போக வேண்டும் என்பதற்காக அதர்வண வேதத்திலே ஸ்பெஷலான மந்திரங்கள்லாம் உண்டு. அந்த மந்திரங்களை பிரயோகித்து கணபதி உபனிஷத்துனே சொல்லுவா. அந்த கணபதி உபனிஷத்தை பாராயணம் செய்து வீட்டிலே கணபதி ஹோமம் நடத்தும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறையாவது வீட்டிலே அவ்வாறு கணபதி ஹோமம் செய்யும் பொழுது நம் இல்லத்திலே இருக்கக்கூடிய அத்தனை திருஷ்டி தோஷங்களும் ஓடிவிடும். இதை தான் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு அறிவுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் வீட்டில் வந்து ஒரு குழந்தைகள் காலேஜ் முடிச்சுட்டு வரா, இல்லை வேலைக்கு போயிட்டு வரா, வேலைக்கு போகிற குழந்தைகள் இருக்கா, பரபரப்பாக இயங்கிட்டே இருக்கான்னு சொன்னா அந்த வீட்டினுடைய பெண்மணியினுடைய கையிலே தான் அத்தனை பொறுப்புகளும் இருக்கிறது. என்ன பண்ணணும்னு சொன்னா இவா எல்லாரையும் அந்த வீக்கெண்ட் அப்படிங்கிற ஒரு டே வருது இல்லையா, இந்த வீக்கெண்ட்னாலே வெளியில போகணும், சினிமாவுக்கு போகணும், இது மட்டும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றதே தவிர இந்த வீக்கெண்ட் டேஸ்ல இந்த குழந்தைகள் எல்லாரையும் ஒன்னா உக்காத்தி வச்சு அழகா ஒரு திருஷ்டியை சுற்றி, அது வந்து ஒரு ஹார்த்தியா கூட இருக்கலாம், அந்த ஹார்த்தியை ஃபுல்லா சுத்திட்டு எல்லாருக்கும் அந்த கற்பூரத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமையான மையை எடுத்து எல்லாருக்கும் நெத்தியில வச்சுட்டு அதை கொண்டு போய் வீட்டு வாசலிலே கொட்டி விட வேண்டியது. இதனை அந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய பெண்மணிகள் தான், குடும்ப தலைவிதான் செய்ய வேண்டும். குடும்ப தலைவிங்கிறவங்க மகாலட்சுமி ஸ்வரூபம். கோமாதாவை கூட மகாலட்சுமின்னு தானே சொல்றோம். அதே மாதிரி தான் அந்த குடும்ப தலைவியானவள் திருஷ்டி சுத்தி போடும் பொழுது அந்த இல்லத்திலே இந்த திருஷ்டி தோஷம் என்பதே நிச்சயமாக இருக்காது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.